கோலம் போடும் பெண்கள் தவறாமல் இந்த பதிவை பார்க்கவும். கோலம் போடும் பெண்கள் தப்பி தவறி கூட இந்த தவறுகளை செய்யக்கூடாது. 3 நாட்கள் கோலம் போடக்கூடாது. அது எந்த நாள் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். காலையில் கோலம் போடுறது அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரை வரவேற்கும் விதமாக நம்ம கோலம் போடுறோம். அந்த கோலத்தை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சிட்டியில் இருக்கிறவங்க, அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்கலாம் என்ன பண்ணுறாங்க, சின்ன ஸ்டிக்கரை வாங்கி ஒட்டிடுறாங்க, இல்லை பெயிண்டில் கோலம் போட்டுறாங்க. நம்மள பல பேர் நம்ம அப்படி தான் இருக்கோம். அந்த காலத்துலலாம் இந்த சுண்ணாம்புக்கல் இருக்கு இல்லையா, கோலம் மாவுன்னு கடையில் விற்கிதே, அதில் கூட கோலம் போட மாட்டாங்க. அரிசி மாவுனால தான் கோலம் போடுவாங்க. இப்பயும் நம்ம போடுறோம், அது விரத நாட்களில் மட்டும் நம்ம போடுறோம். ஆனால் அவங்க டெய்லியுமே அந்த அரிசி மாவுனால தான் கோலம் போடுவாங்க. அது காலையில் போடுறப்ப சின்ன சின்ன பூச்சிகள் அதை சாப்பிடும். அதை ஒரு அன்னதானம் பண்ணுற மாதிரி நம்ம காலையில் நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு உயிரினத்துக்கு நம்ம தந்துட்டு சாப்பிட்றோம். அதனால் நம்ம வீட்டில் அந்த உயிரினங்களோட ஆசி நமக்கு கிடைக்கும், நல்ல தெய்வ கடாட்சம் நம்ம வீட்டில் நிரம்பி இருக்கும், மகாலட்சுமி வருவாங்க அப்படிங்கிற காரணத்துக்காக அப்படி செஞ்சாங்க. இப்பெல்லாம் நம்ம அப்படியா இருக்கிறோம்? அப்படி செய்யறோமா? எல்லாருமே ஸ்டிக்கரை வாங்கி ஒட்டிடுறோம். அப்படி செய்யக்கூடாது. இந்த கோலம் போடுறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம உடல் ஆரோக்கியமும் மேம்படும். தோள்பட்டை நம்ம குனிஞ்சி பெருக்கி கூட்டி இது பண்ணுறதுனால நம்ம அடி வயிற்றுக்கு நல்ல ரத்த ஓட்டம் போகும். ரத்த ஓட்டம் சீராக நம்ம வயிற்றுப்பகுதிக்கு கிடைக்கும். அதனால தான் இந்த கோலம் போடுற பழக்கம் அறிவியல் ரீதியாகவும் கண்டுபிடிச்சாங்க, ஆன்மீக ரீதியாகவும் நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சாங்க. பெண்கள் அந்த கோலம் போடுறதுனால நல்ல ஒரு ஞாபக சக்தி அதிகரிக்கும். புள்ளி வச்சு கோலம் போடுறதெல்லாம் எந்த புள்ளி எங்கே ஆரம்பித்து எந்த இதில் முடியணும் அப்படின்னு நம்ம கரெக்டாக அதை யோசித்து நம்ம போடுறோம் இல்லையா? நம்மளுடைய கலை உணர்வு மட்டும் அதிகரிக்கலை, ஞாபக சக்தியும் அதிகரிக்குது. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல், நியூ இயர்லாம் வந்துட்டா போதும், நல்ல பெரிய கோலம் போடுவாங்க. ஆனால் இரவே கண்முழிச்சு அதை போட்டுட்டு அதற்கு பிறகு தூங்குவாங்க. அது எதுக்கு போடுறோம்? அது போட்டும் ஒன்று தான், போடாமையும் ஒன்று தான். இரவுல யாரை வரவேற்கும் விதமாக அதை போடுறோம்? தேவையே இல்லை. காலையில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வருவார், நல்ல தேவதைகள் நம்ம வீட்டுக்கு வருவாங்க அப்படிங்கிறதுக்காக அவர்களை வரவேற்கும் விதமாக வாசத்தெளித்து கோலம் போடுறோம். நைட்டில் போடுறதுனால எந்த யூஸும் இல்லை. ஆஃபீஸ்க்கு போகிற பெண்கள் நேரம் இல்லை, வேலை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சின்ன நட்சத்திரத்தை மட்டுமாவது காலையில் போடுங்க. ஸ்டிக்கர் ஒட்டி இருந்தாலும் பரவாயில்ல, அதற்கு பக்கத்தில் நீங்கள் ஒரு சின்ன நட்சத்திரம் போட்டுட்டு போனீங்கனாலும் ஓகே. இந்த கோலம் போடுவதற்கு முன்னர் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. காலையில் எந்திரிச்சதும் அப்படியே தூங்கி வழிஞ்சிக்கிட்டு அப்படியே விளக்கமாத்த எடுத்து கூட்டி கோலம் போடுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. காலையில் எழுந்து குளிச்சுட்டு தான் கோலம் போடணும், வாசக்கதவையே திறக்கணும்பாங்க. உடம்பு முடியாதவங்க இல்லை வயதானவர்களுக்கு இது பொருந்தாது. அதனால் எப்போ குளிச்சுட்டு தான் கதவை திறக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதவிடாயான காலம் இல்லை வேறு தீட்டு காலங்கள், கணவன் மனைவி தீட்டு ஏதாவது இருந்தது அப்படின்னா குளிச்சுட்டு அதற்கு பிறகு தான் கதவையே திறக்கணும். அதுவும் பின் கதவை முதல்ல திறக்கணும், அதற்கு பிறகு தான் முன் கதவை திறக்கணும். இதை பல பதிவுகளில் நீங்கள் கேட்டிருப்பீங்க, நானும் கூட சொல்லியிருக்கேன். முன்கதவை திறக்கும்போது மகாலட்சுமியே வருக, வரலட்சுமியே வருக அப்படின்னு 3 முறை சொல்லிட்டு நீங்கள் அதற்கு பிறகு கதவை திறக்கணும். சரி, குளிக்காமல் நம்ம கோலம் போடலாமா, வாச கூட்டலாமான்னா கூட்டலாம். இந்த மாதிரி தீட்டு காலங்கள் இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், கை கால் கழுவிக்கிட்டு பல் துலக்கிட்டு பஞ்ச அங்கங்கள்னு சொல்லுவாங்கல்ல, முகம் கழுவி கை கால் கழுவி அதற்கு பிறகு தலையை வந்து சிக்கோடு அப்படியே போய் நீங்கள் கோலம் போடுவது, வாச கூட்டுவது இதெல்லாம் செஞ்சால் பிரயோஜனம் இல்லை. தலையில் இருக்கக்கூடிய சிக்கை எடுத்துட்டு தலையை கொஞ்சம் சீர் பண்ணிக்கிட்டு அதற்கு பிறகு நம்ம வந்து வெளியில வந்து கதவை திறந்து கோலம் போடணும். தினமும் கோலம் போடணுமா அப்படின்னு கேட்டால் தினமும் கோலம் போடணும். அப்போதான் வீடு வந்து சுபிட்சமாக இருக்கும். மாதவிடாயான தீட்டுக்காலமாக இருந்தாலும் குளிச்சுட்டு வந்து கோலம் போடலாங்கிறீங்க. அதாவது மற்ற தீட்டுக்காலங்களாக இருந்தாலும் குளிச்சுட்டு வந்து கோலம் போடணும் அப்படிங்கிறீங்க. அப்போ எந்த 3 நாட்கள் கோலம் போடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பித்ருக்கள் முன்னோர்களோட ஆசி கிடைக்கணும் அப்படின்னா அமாவாசை நாளில் கோலம் போடக்கூடாதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா அமாவாசை நாளில் நம்ம பித்ருக்களும் முன்னோர்களும் நம்ம வீட்டை தேடி வருவாங்க. அந்த நாளில் நம்ம கோலம் போட்டிருந்தோம் அப்படின்னா அவங்க வீட்டுக்குள்ளே வரமாட்டாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த அமாவாசை நாளில் கோலம் போடக்கூடாது. அதே போல் நம்மளுடைய அப்பா அம்மா முன்னோர்களுக்கு திவசம் கொடுக்குறோம் இல்லையா, அந்த திவசம் கொடுக்கக்கூடிய நாள், அந்த நாளில் நம்ம கோலம் போடக்கூடாது. அதே போல் மொதல் நாளே வந்து ஒரு பொழுது விரதம்னு இருப்பாங்க, அந்த நாளும் வந்து கோலம் போடக்கூடாது. அதே போல் உங்கள் பங்காளி வீட்டில் யாராவது இதாயிட்டாங்க அப்படின்னு கேள்விப்பட்டு அன்னைக்கு கிளம்புறீங்க அப்படின்னா அன்னைக்கும் நீங்கள் வந்து கோலம் போடாதீங்க. இது மாதிரி நீங்கள் கோலம் போட்டீங்க அப்படின்னா உங்களுடைய முன்னோர்கள் பித்ருக்களோட ஆசி வந்து உங்களுக்கு கிடைக்காது. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம கலர் கலராக கலர் மாவு வாங்கி வச்சு கோலம் போடுறோம். அப்போல்லாம் வந்து அந்த காவி செம்மண் மட்டும்தான் கோலம் போடுவாங்க. கலருக்கு அப்படின்னா அதை தான் பயன்படுத்துவாங்க. அந்த செம்மண் வந்து வெள்ளி செவ்வாய் வந்து மறக்காமல் பயன்படுத்துங்க. அந்த செம்மண் வந்து கலர் கோலம் போடுவதை விட உங்களுக்கு வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கக்கூடியது. இந்த கோலம் அப்படிங்கிறது மற்றவர்கள் எழுந்திருக்கும் முன் வந்து கோலத்தை போட்டுறணும். யாராக இருந்தாலும் அவங்க வீட்டை விட்டு வெளியில் போனதுக்கப்புறம் வாசக்கூட்டி கோலம் போட்டு பிரயோஜனமே இல்லை. இந்த கோலத்தை பார்த்துட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அப்பா அம்மாவோ இல்லை மாமனார் மாமியாரோ கணவரோ வெளியில் போகிறாங்க அப்படின்னா அதை பார்க்கும்போது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நமக்கு கிடைக்கும். ஒரு நல்ல மனநிலை கிடைக்கும், சுறுசுறுப்பாக இருக்கும். தெய்வ கடாட்சம் கிடைக்கிறது மட்டும் இல்லை, நம்ம மனதுக்கும் மூளைக்கும் கூட ஒரு சுறுசுறுப்பு உணர்வை ஏற்படுத்தும். நல்ல தேவதைகளும் இறையருளும் நமக்கு கிடைக்கும். அதனால் வீட்டை விட்டு வெளியில் போகிறதுக்கு முன்ன கோலம் போட்டால் மட்டும்தான் அந்த வீட்டுக்கு நல்லது. இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகளை இனிமே செய்யாமல் நம்ம திருத்திக்குவோம். தினமும் இந்த விஷயங்களை கடைபிடிங்க. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.